செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது அதிதீவிர புயல் மழை காரணமாக நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை வரப்போகிறது. தொடர் மழையின் தீவிரமாக என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாகவும் இருக்கலாம். அதனால் வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது வங்கக்கடலில் உருவாகி இருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதியால் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவெடுக்க ஆரம்பிக்கும் என்று நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் அடுத்த 24 மணி நேரத்தில் தீவிரமான மழைப்பொழிவு தமிழகம் முழுவதும் இருக்கும் அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்று தெரிவிச்சிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக கடலூர், விழுப்புரம், அரியலூர், சிவகங்கை, தென் மாவட்டம் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பொழியும் என்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் மழைப்பொழிவின் தாக்கம் தீவிரமாக இருக்கும் அப்படின்றது வந்து கூறப்படுகிறது. பல மாவட்டங்களில் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இதனை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ஒரு சில மாவட்டங்களில் மழைப்பொழிவின் தாக்கம் சற்று அதிகரிக்கும், அப்படியே படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து கொண்டே போகும். இன்று மாலை தொடங்கி தற்பொழுதுலேருந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இரவு மழை, அதிகாலை மழை அப்படின்னு வந்து தொடர்ந்து கொண்டே போகும். இதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மாணவர்கள் நலன் கருதி அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களோ இல்லை அந்தந்த தலைமை ஆசிரியர்களோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே அறிவிக்கணும். பசங்க வந்து மாணவர்கள் வந்து ரெடி ஆகிட்டு வந்து பாதியிலே திரும்பி போகிற அளவுக்கு விடுமுறை நீங்கள் அந்தளவுக்கு நீங்கள் வந்து மாணவர்களை வந்து அவங்களுடைய வந்து நேரத்தை வீணடிக்காமல் முன்கூட்டியே சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, அவங்க வீட்டிலே இருந்துருவாங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து சொல்கிறத தவிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கே, அதாவது நாளை விடுமுறை இன்றைக்கே வந்து நிறைய மாவட்டங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ், கண்டிப்பாக வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஏன்னா வந்து பல மாவட்டங்களில் தீவிர மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு வந்து தொடர்ந்து ஆரஞ்சு அலர்ட் வேறு வந்து 4 நாட்களாக கொடுத்துட்ருக்காங்க. அதன் காரணமாகவே விடுமுறை வரும். வெயிட் பண்ணுங்கள், நானும் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். அண்ட் வீடியோ பார்க்குற செல்லக்குட்டீஸ், உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனல் புதுசானா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.